நம்ம இன்னைக்கு இந்து அறநிலையத்துறையை பத்தி நம்ம பேச போறோம். இப்ப சுதந்திரத்துக்கு பிறகு இந்து அறநிலையத்துறைன்னு ஒரு துறையை உருவாக்கி நம்ம திராவிட ஆட்சியாளர்கள் அந்த துறையை நிர்வகிச்சுட்டு வர்றாங்க. கோயில்களை, இந்து கோயில்களை மட்டும் அதுல இருக்கும், இல்ல வந்து சர்ச்சையோ மசூதியோ அதுல இருக்காது, இந்து அறநிலையத்துறை. ஆனா இந்து அறநிலையத்துறைன்றத ஒரு காலகட்டத்தில் அது ஃப்ரீயா போய் எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு வந்துடுற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு இந்து அறநிலையத்துறை, அதாவது இந்து அறநிலையத்துறை கொள்ளைத்துறையாக இருந்துகிட்டு இருக்கு. இப்ப நம்ம ஒவ்வொரு இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில்களுக்கு நம்ம சென்று வருவதென்றால் குறைந்தபட்சம் இருநூறுல இருந்து ஐநூறு ரூபாய் இல்லாத யாரும் கோயிலுக்குள் நுழைய முடியாது. ஒரு சாதாரண வசதி வாய்ப்பு இல்லாம ஒரு சன்னியாசி ஒரு ரொம்ப ஏழ்மையா இருக்குன்னு நம்ம சாமி கும்பிட நினைச்சோம்னா இந்து அறநிலையத்துறை கோயில்ல உள்ள போய் சாமி கும்பிடுறதுக்கு வாய்ப்பே இல்லை. சமூக நீதி சமத்துவம் பேசிக்கிட்டு இருக்கிற இந்த திராவிட மாடல் அரசு கோயில்ல கூட சமூக நீதி இல்ல. கோயில்ல வந்து வசதி படைத்தவர்கள் ஒரு வழி, வசதி இல்லாதவருக்கு வழி, அதாவது சுத்தமா வசதியே இல்லாதவங்களுக்கு கோயிலுக்கு வெளியில் நின்றுதான் சாமி கும்பிடலாம், கோயில் வாசப்படியில நுழைய முடியாது. இப்ப இதுல எங்க இருக்கு சமத்துவம், சமூக நீதி? சமத்துவம் சமூக நீதி பேசக்கூடிய இவர்கள் இதுல இதுலயே கோயிலே பிரிச்சு வைக்கிறீங்க பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப மதுரையில சமீபத்துல மதுரைக்கு போயிருந்தேன், சாமி மலைக்கு போய் போயிருந்தேன், சில கோயில்களுக்கு போய் சுற்றுப்பயணம் போயிட்டு வரேன். அங்க போகும்போது பாத்தீங்கன்னா செல்போன் வாங்கி வைக்கிறதுக்கு பதினஞ்சு ரூபாய், செருப்பு வைக்கிறதுக்கு பத்து ரூபாய், உள்ள போய் அபிஷேகம் பண்றதுக்கு டோக்கன் பத்து ரூபாய், ஸ்பெஷல் கியூல போனா நூறு ரூபாய், மற்ற கியூல போனா ஐநூறு ரூபாய், இன்னும் விஐபியா போனா ஆயிரம் ரூபாய். இப்படி கோயிலுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்காங்க. இப்ப இந்த பணம் எல்லாம் என்ன பண்றீங்க? அறநிலையத்துறை அதிகாரி அவர்களே, அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களே, சமூக நீதி முதலமைச்சர்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற முதலமைச்சர் அவர்களே, ஒரு ஒரு நாளும் இந்து அறநிலையத்துறையில பல கோடிகள் வசூலாயிட்டு இருக்கு. ஆனா இந்து அறநிலையத்துறையினுக்கு ஒரே ஒரு கோயில் புதுசா கட்டியது உண்டா? எங்கேயாவது ஒரு கோயில் நாங்கள் இந்து அறநிலையத்துறை சார்பில் ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்ல முடியுமா? இப்போ ஒண்ணு சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்க பல கோயில்களை கும்பாபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கோன்றீங்க. நல்லா உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, அந்த கும்பாபிஷேகம் அறநிலையத்துறை பணத்துல செய்யறீங்களா? எனக்கு தெரிஞ்ச வரையிலும் ஒரு ஒரு பகுதியில் உள்ள கோயில்களை அந்த பகுதி மக்கள் வசூல் பண்ணி தான் அந்த கோயிலை சீர்திருத்தம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்றாங்க. ஆனா பேருக்கு அறநிலையத்துறை பேரை மட்டும் போட்டுக்குது. ஆனால் ஒட்டுமொத்த அந்த நிகழ்ச்சி நிரலும் அத்தனையும் அந்த கோயிலை சுத்தி உள்ள மக்களும் அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் வசூல் பண்ணி தான் அந்த கும்பாபிஷேகம் செய்யறாங்க. இது மனசாட்சி உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். ஒவ்வொரு ஏரியாவில் கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய ஏரியாவில் உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும்.
இப்படி இந்த பணம் எல்லாம், அதாவது பல கோடி பணம் வந்துட்டு இருக்கு இந்து அறநிலையத்துறைக்கு. இந்த அந்த இந்து பசங்களுக்கு இல்ல இந்து பிள்ளைங்களுக்கு இல்ல இந்து கலாச்சாரத்தை ஏதாவது சொல்லிக் கொடுக்கறது ஏதாவது நடத்துறீங்களா? இல்ல அந்த பணத்தை என்ன பண்றீங்க? ஏதாவது வரவு செலவு உண்டா? அதிகாரிகளும் அமைச்சரும் கொள்ளையடிப்பதற்காக தான் இவ்வளவு வசூலா? இல்ல நான் சொல்லுங்க, பழமையான கோயில் இருக்கு, பல கோயில் இருக்கு, எதையாவது ஒரு கோயிலை புதுப்பிச்சு நான் கட்டணும்னு சொல்லுங்க பார்ப்போம். பல பல கோயில்கள் சிதிலம் அடைஞ்சு கட்ட முடியாத சூழ்நிலை இருக்காங்க. ஆனா அந்த கோயில எங்கேயாவது ஒரு கோயிலை கையில எடுத்து இந்த கோயிலை நான் பிரமாதமா கட்டி முடிச்சு கும்பாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லுங்க பாப்போம். இருக்கிற கோயிலை பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர்ல நீங்க கும்பாபிஷேகம் பண்ணணும்னு மார்த்தட்டி சொல்லக்கூடிய கோயில்ல கூட பல கோடிகள், ஒரு நபர் கூட இருநூறு கோடி கொடுத்திருக்காரு. ஒரு நபர் டொனேஷன் இருநூறு கோடி சிவநாடார் கொடுத்திருக்காரு. இன்னும் அவ்வளவு போல இன்னும் பல பேர் கொடுத்துதான் அந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்த தவிர இந்த அறநிலையத்துறை பணமோ இல்ல திமுக அரசாங்க பணமோ அங்க ஒண்ணுமே கிடையாது. அப்ப இந்த மக்கள் எல்லாருமே ரொம்ப யோசிக்கணும். இப்ப நம்ம கோயிலுக்கு போறோம். ஒண்ணு இன்னொரு உதாரணம் ஒண்ணு சொல்ல பாருங்க. சிதம்பரம் நடராஜர் கோயில் மிகப்பெரிய கோயில், தமிழ்நாட்டிலேயே ஒரு எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு கோயில். ஆனா அந்த கோயில் இந்த அறநிலையத்துறை கீழே இல்ல. ஒரே நேரத்துல ஆயிரம் பேர் உள்ள போனா கூட அஞ்சு நிமிஷத்துல எல்லாரும் நின்று சாமியை கும்பிட்டுட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா எந்த அறநிலையத்துறை கோயிலுக்கு போனாலும் இந்த கே அப்படியே பெண்டு பெண்டா பெண்டு பெண்டா பெண்டு பெண்டா கேட்டை போட்டு சாமி கும்பிட்டு வர்றதுக்கு ஏழு மணி நேரம். ஏன் அப்படின்னா அந்த ஏழு மணி நேரம் ஆக்குனாதான் ஸ்பெஷல் தரிசனம்ட்டு டிக்கெட் அதிகமாயிடுச்சு, அதுல கொள்ளடிக்கலாம். நேரா மக்களை விட்டா நேரா மக்களை விட்டா சாமி கும்பிட்டு போனா அப்ப அங்க வசூல் கிடையாது. அப்ப சிதம்பரத்துல சிதம்பரத்துல வராத கூட்டமா ஒரு நாளைக்கு பலாயிரம் பேர் வந்துகிட்டு இருக்காங்க. எங்கேயாவது கேட்டு இருக்கா? ஒரு ரூபாய் இல்லாத சாதாரண ஏழைகள், ஒரு சன்னியாசி பாக்கெட்ல காசே இல்ல, நேரடியாக நடராஜரை தரிசிக்க முடியும். ஆனால் தமிழகத்தில் அறநிலையத்துறை கண்ட்ரோல்ல இருக்கிற எந்த கோயிலையாவது இது முடியுமா? இந்துக்களே இன்னும் நம்ம விழிப்புணர்வோடு இல்லை என்றால் இவர்கள் சமூக நீதி சமத்துவம் என்று பேசி கோயிலே சமூக நீதி சமத்துவம் இல்லை. இப்ப இதே நீங்க பாருங்க, எந்த மசூதியே போனா டோக்கன் போட்டு வசூல் பண்றாங்களா? எந்த சர்ச்சிலையாவது வசூல் பண்றாங்களா? அவங்களா என்ன கொடுக்கறாங்களோ அவ்வளவுதான். ஆனா கோயில்ல மட்டும் டோக்கன் இருந்துகிட்டு வசதி படைத்தவர்கள் கோயில்ல போவோம், அறநிலையத்துறை கோயில்ல வசதி படைத்தவர்கள் போவோம், மற்றவங்க போக முடியாத சூழ்நிலை இன்னைக்கு தமிழகத்துல இருந்துகிட்டு இருக்கு. உடனடியாக இதுக்கு நம்ம அனைவரும் குரல் கொடுத்து இதை ஒரு மாற்றி அமைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் வருங்காலத்தில் இது இன்னும் மோசமான நிலையை சந்திக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.